நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் 115:13. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். Psalm 115 verse 13. He will bless them that fear the Lord, both small and great.
அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிறீர்களா? ஜெபம், வேதம் வாசிப்பு, உபவாசம், நன்மை செய்கிற காரியங்கள், ஆலயத்திற்கு சரியான நேரத்தில் கடந்து செல்லுதல், தெய்வ பயத்துடன் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் வாழ்தல் போன்றவை உங்கள் பிள்ளைகள் உங்களை காண்கிறார்களா? தெய்வ பயத்துடன் அவர்களும் வாழ்கிறார்களா? அவர்களை கண்டித்து வளர்க்கிறீர்களா? அல்லது அவர்களுடைய சொந்த விருப்பங்களின்படி அவர்களை நடக்க விட்டுவிட்டீர்களா? பிள்ளைகளை கர்த்தருக்கு ஏற்றபடி தெய்வ பயத்துடன் வளர்ப்போம். தேவனிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் எங்கள் பிள்ளைகள் தெய்வ பயத்துடன் உம்முடைய மாதிரியை பின்பற்றி வாழ எங்களுக்கு உதவி செய்யும். பரிசுத்தமாய் நாங்கள் வாழ கிருபை செய்யும். பரிசுத்த குறைச்சலான காரியங்களை எங்களை விட்டு அகற்ற உதவி செய்யும். உம்முடைய பரிசுத்த கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க தகுதிப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென்.